எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ரித்தியா பர்ணாஸ்ரீ, டென்டிஸ்ட், அரிஸ்டோ ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். ஸோ குழந்தைங்கனாலே துரு துருன்னு இருப்பாங்க. ஸோ அப்படி துரு துருன்னு இருக்கப்போ சம்டைம்ஸ் அவங்க கீழே விழுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. அண்ட் அதே மாதிரி பல் முழுசாவே வெளியே வந்துருச்சு, அப்போ நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம், அதுதான் இப்போ பார்க்க போறோம். இப்போ பொதுவாகவே நமக்கு ரெண்டு செட் ஆஃப் பல் இருக்கும். பால் பல், பெர்மனன்ட் பல். பால் பல்லு சப்போஸ் கீழே விழுந்துருச்சு, அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னா ஆக்சுவலி அது எதுவுமே பண்ணக்கூடாது. திருப்பி அதை நம்ம ரீஃபிக்ஸ் பண்றப்போ என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா, வரப்போற பெர்மனன்ட் பல்ல வந்துட்டு நம்ம அஃபெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுல பிரச்சனை வரும். ஸோ பால் பல் விழுந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் எய்டுக்கு உங்க பக்கத்துல இருக்க டென்டிஸ்ட் மட்டும் போய் பாருங்க. இப்போ அடுத்து பெர்மனன்ட் பல் விழுந்துருச்சு அப்படின்னா என்ன பண்றதுன்னா, ஃபர்ஸ்ட் அந்த பல்லை தேடி எடுத்து அந்த பல்லோட கிரவுன் பொசிஷன், அதாவது வெள்ளையா இருக்கிற பொசிஷன், அதை மட்டும் தான் புடிச்சு நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். பல்லோட வேர் பகுதியை டச் பண்ணக்கூடாது. இது எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் அதுல இருக்க அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும். டைரக்டா கை வச்சு தேய்க்கிறதோ இல்ல டைரக்டா டேப் வாட்டர்ல காட்டக்கூடாது. அதுக்கு பதிலா ஒரு பவுல்ல தண்ணி வச்சுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு லேசா அலசணும். இல்ல பால்ல காட்டலாம், இல்ல சில் தண்ணியில லேசா அலசலாம். அப்படி பண்ணிட்டு உடனே ஒரு வெட் கிளாத்ல வச்சிடணும். இது இப்படி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் முடிஞ்ச அளவு சீக்கிரமா ஒரு டென்டிஸ்ட் போய் பார்க்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா நீங்க கூட்டிட்டு போறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த டூத்தை நம்ம சேவ் பண்ணலாம். அப்படி நம்ம போயிட்டு அங்க டென்டிஸ்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு அந்த பல்லை வந்துட்டு அழகா ரீஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்படி ரீஃபிக்ஸ் பண்றப்போ ஸ்ட்ரென்த்துக்காக, சப்போர்ட்காக பக்கத்துல உள்ள பல்லுக்கு கம்பி மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 4 வீக்ஸ் அப்படியே விட்டுருவாங்க. இந்த 4 வீக்ஸ்ல என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம பல்லோட வேரும் அந்த போனும் நல்லாவே ஜாயின் ஆக ஆரம்பிச்சிடும். அது ஜாயின் ஆறது ஒரு எக்ஸ்ரே மூலியமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல்லை நம்ம டென்டிஸ்ட் கிட்ட கொண்டு போறப்போ ட்ரை ஆகாம கொண்டு போகணும். ஸோ அது ஒரு பாக்ஸ்ல பால்லையோ இல்ல சலைன்லயோ இல்ல பசங்களோட வாய் இடுக்குலே, அதாவது எச்சிலே ஊறி வச்சுட்டு கொண்டு போற மாதிரி இருக்கும். இப்போ பல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. 4 வீக்ஸ்க்கு அப்புறம் அந்த கம்பி எடுத்துருவோம். பட் அதோட பல் வந்து என்னதான் இருந்தாலும் ஃபுல்லா வெளியே வந்தனால பல்லுக்கான ரத்தம் பிளஸ் நர்வ் சப்ளை வந்து ஃபுல்லாவே கட் ஆயிருக்கும். ஸோ பல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு டார்க் எல்லோவா மாறும். அப்படியே விட்டுட்டே போனா ப்ரௌனா பிளாக்கா கூட மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்படின்ற பட்சத்துல அது வராம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா வேர் சிகிச்சை பண்ற மாதிரி இருக்கும்.